இன்றைக்கு உலகமே ஆச்சரியப்பட்ட மிக முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. இவர்தான் டேனியல் ஹகாரி. அதே நேரத்தில் இந்த ஆளை பற்றி நமக்கு தெரியும், பெஞ்சமின் நெத்தன்யாகு. இந்த இரண்டு பேருக்கு மத்தியில தான் பெரிய சர்ச்சை தற்போது வெடித்திருக்கிறது. அது என்ன சர்ச்சை என்று சொன்னால், இன்றைக்கு ரியல் அட்மிரல் டேனியல் ஹகாரி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை, இஸ்ரேலுடைய சேனல் பதிமூணுல அவர் முக்கியமான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, வெளிப்படையாகவே ஹமாஸை அழிப்பது சாத்தியமே கிடையாது என்று இன்றைக்கு வெளிப்படையாக பேசிவிட்டது ஐடிஎஃபினுடைய ஊடக பிரிவு. ராணுவமே சொல்லிடுச்சு. இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இஸ்ரேலுக்கு ஆதரிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, நாங்க பாலஸ்தீனத்துக்கு தான் சப்போர்ட்னு சொல்லிக்கிட்டு கொஞ்சம் பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இந்த இத்தனை பேர் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இவர் வந்து ஹமாஸ் தாக்கிச்சு ஹமாஸ் தாக்கிச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கும் இது ஒரு செய்தி தான். என்ன செய்தின்னு சொன்னா, நான் மட்டும் சொல்லலை, இன்னைக்கு ஐடிஎஃப்ஏ சொல்லியிருக்கிறாங்க. ஐடிஎஃபினுடைய ஊடக பேச்சாளர் டேனியல் ஹகாரியை இன்றைக்கு சொல்லி இருப்பது தான் மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. குறிப்பாக ஹமாஸை அழிப்பது சாத்தியமில்லை. என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஹமாஸை இல்லாமலாக்குறங்கிற இந்த பிசினஸ் வந்து பொதுமக்கள் கண்ணில் மண்ணை தூர விஷயம் அப்படின்னு இருக்கிறாரு. ஹமாஸ் அழிப்போம் ஹமாஸ் அழிப்போம்னு பொதுமக்கள் நீங்க ஏமாத்தலாம், அது சாத்தியமா என்று சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஹமாஸ்ங்கிறது என்னன்னு சொன்னா, ஹமாஸ் is an idea. ஹமாஸ்ங்கிறது ஒரு ஐடியாலஜி, அது அது ஒரு கொள்கை, அது அவர்களுடைய ஒரு யோசனை. அது மட்டும் இல்லாம ஹமாஸ்ங்கிறது ஒரு கட்சி வேற, அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது, அவங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்குது, அதை எப்படி இல்லாமல் ஆக்குவீங்க? ரெண்டா, இது இது இவ்வளவு காலமா ஆய்வாளர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இஸ்ரேலுடைய ராணுவமே சொல்லிக்கிட்டு இருக்குது, ஹமாஸ் என்ன அதை எப்படி அழிக்கிறது? நாங்க அது என்ன ஒரு ஆளா? அது ஒரு கொள்கை தானே, அது ஒரு கோட்பாடு தானே. இதைத்தானடா தலப்பாடு அடிச்சுக்கிட்டு உலகமே சொல்லி கொண்டிருந்தது. சொன்னது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த ஹமாஸ்ங்கிறது எப்படின்னு கேட்டா, காசா மக்களுடைய உள்ளங்கள்ல ஊடுருவி போய் இருக்குது. அதனால ஹமாஸை அழிக்க முடியும் என்று யாரு நினைச்சாலும் அது பிழை, அது தவறு அப்படின்னு சொல்லி இவ்வளவு காலமா நம்ம சொன்னதை அவன் நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறான் பாருங்களேன். அவர் சொல்றாரு, யாராவது வந்து we can eliminate Hamas is wrongங்கிறாரு. நாங்க யாராவது ஹமாஸ் அழிக்கலாம்னு நினைச்சாங்கன்னு சொன்னா அது பிழை, அது சாத்தியப்படாது என்று சொல்லி இன்றைக்கு ஹமாஸ் தொடர்பாக இஸ்ரேலிய ராணுவ ஊடக பேச்சாளர் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல், ஜோர்தான்ல இருக்கக்கூடிய அம்மான்ல இருந்து செய்தியை வெளியிடக்கூடிய அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளர் ஹம்தா சல்ஹூட் என்கிறவர் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, ஹகாரியினுடைய கருத்துக்களால நெத்தன்யாகுவினுடைய அலுவலகத்தில் கொதிப்பு நிலை உண்டாகி இருக்கிறது. ஏன்னா நெத்தன்யாகு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாருன்னா, நாங்கள் ஹமாஸை அழிப்போம், காசாவில் இருக்கக்கூடிய எங்கள் மக்களை மீட்டெடுத்து கொண்டு வருவோம் என்று அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு ராணுவம் வந்து என்ன சொல்லிடுச்சுன்னு கேட்டா, அதெல்லாம் சாத்தியமே கிடையாது, யுத்தத்தை நிறுத்திட்டு வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற கருத்துப்பட அவன் சொல்லிட்டான். சொன்னதுனால ரெண்டு தரப்பு அவங்களே அடித்துக் கொள்ளுகிற நிலை உண்டாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாம உடனடியாக நெத்தன்யாகுவினுடைய அலுவலகத்தில் இருந்து, பிரதமர் அலுவலகத்தில் இருந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, பிரதமரும் வார் கேபினட்டும் பிரதமருடைய அமைச்சரவையும் மிக தெளிவாக ஹமாஸினுடைய இராணுவத்தையும் ஹமாஸினுடைய திறன்களையும் அழிக்கிறது தான் எங்களுடைய போரினுடைய இலக்கு என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். நிச்சயமாக இஸ்ரேல் இராணுவம் இதை செய்தே ஆகும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த முட்டாப்பாயா அறிவிச்சிருக்கிறாப்ல. அதாவது எவன் களத்தில் நின்று சண்டையிடுறானோ அவன் என்ன சொல்றான்னா அவங்கள அழிக்க இயலாதுங்கிறான், ஆயுதத்தினால முடிக்கிற விஷயம் இல்லைங்கிறான். இந்த ஆள் உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்றான்னு கேட்டா, நாங்க முடிவு எடுத்திருக்கோம்ப்பா, நீங்களும் அழிச்சிருவியே, எங்களுக்கு அது தெரியும். அவனே சொல்றான் எங்களுக்கே தெரியும்டா, அழிக்க முடியாதுங்கிறான். இவன் என்ன சொல்றான்னா, இல்ல எங்களுக்கு தெரியுமே, நீங்க அழிப்பியல. அவன் அவன மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்கும், டேய் சாகிறது நாங்களடா நீயா, இப்படித்தானே யோசிப்பான். அவர்களுக்கு மத்தியில் இன்றைக்கு அடித்துக் கொள்ளுகிற விஷயங்கள் பப்ளிக்கில் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இதற்கு உடனடியாக பதிலளித்திருக்கிறார் டேனியல் ஹகாரி. இது எப்படி ஆயிட்டுனா, உலகத்தில் எந்த ராணுவத்திலும் இப்படி நடக்காது, ஒரு யுத்தம் நடக்கல நடக்காது. என்னன்னா அரசாங்கம் ஒன்று சொல்லுது, ராணுவம் வேற ஒன்று சொல்லுது. அரசாங்கம் அதுக்கு பதில் சொல்ல முடியும், ராணுவம் அதுக்கு பதில் சொல்லுது. பாருங்களேன், இந்த குரூப்ல மட்டும்தான் அது நடக்கும். என்ன சொல்றாங்க டேட்டா, உடனே ராணுவம் இப்படி ஹமாஸ் அழிச்சிடலாம், நாங்க அதுக்கெல்லாம் ரெடியா தான் இருக்கிறோம் என்று யாரு அரசாங்கம் இல்லை யாரு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் உண்மையிலேயே அவங்க மக்களை தவறாக வழிநடத்துறாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு டேனியல் ஹகாரி இவருக்கு பதில் சொல்லிருக்கிறாங்க. மக்களை நீங்க கண்ணில் மண்ணை தூரிய தவறாக வழிநடத்துறீங்க, அது சாத்தியப்படாது என்று சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இந்த நடக்கிற பிரச்சனை தொடர்பான ஆய்வாளர்கள், அதிலும் இஸ்ரேலிய ஆய்வாளர்களை என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த யுத்தத்தில் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய நிலைப்பாடு என்னங்கிறது இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர நிலைப்பாடு என்ன, ஆட்சியை தக்க வைக்கிறது, அதுக்காக எத்தனை பேர் செத்தாலும் பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் இதுல உண்மையான யதார்த்தம் தரையில் இருக்கிற ராணுவத்துக்கு தான் தெரியும். அதுதான் இன்னைக்கு இவர் சொல்லி இருக்கிறது. ராணுவத்துக்கு தெரியும் நம்மளால இது முடியல. இத்தனை பேரைத்தான் இழப்பாங்க அவங்க. ஹமாஸ் அழிக்கிறோம் என்று உள்ள போய் பொதுமக்களை கொன்றது மட்டும் இல்லாம பொதுமக்கள் அளவுக்கு அவர்களுடைய ராணுவத்து ராணுவம் ஊனமாகி இருக்கிறது, கொல்லப்பட்டிருக்கிறது, இப்படியான நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த இந்த சம்பவத்தினால நாங்க வந்து இந்த யுத்தத்தை தொடர்றதுங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம் என்கிற கேள்விகள் எல்லாம் தற்போது இஸ்ரேலுக்குள் எழுந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் இஸ்ரேல் தற்போது இரண்டாக பிளவுபட்டிருக்கிறது. ராணுவம் ஒருபுறமும் பெஞ்சமின் நெத்தன்யாகுனுடைய அரசாங்கம் மறுபுறமுமாக நிற்கிறது. எனவே அவர்களால் அடுத்த கட்டம் நகர முடியாத சூழல் உருவாகி இருக்கிறது. இவ்வளவு நாளா இந்த சர்வதேசம் தான் யுத்தத்தை நிறுத்த சொல்லிச்சு, நம்ம எல்லாருமே கோரிக்கை விடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்பொழுது இராணுவத்துக்குள்ளேயே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இதை நிறுத்தினா மட்டும்தான் முடிவு. ஏன்னா அடுத்ததாக ஹிஸ்புல்லாக்கள் களத்துக்கு வந்திருக்கிறாங்க. இப்ப அடுத்து ஹிஸ்புல்லாக்களோட சண்டைக்கு போனா எவன் போவான்? சம்பளத்துக்கு போறவன் இதெல்லாம் செய்வானா? ராணுவமே எங்களால் முடியாதுடா, இதுக்கு மேல் பண்ண முடியாது என்று சொல்லி பகிரங்கமாக சொல்லி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சில வீடியோக்களையும் பாருங்க. இன்றைய தினம் மிக முக்கியமாக ரெட் சீல இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலிய ஆதரவான நாடுகளுடைய கப்பல்கள் மீதும் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஹூதிகள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. நமக்கு தெரியும், ட்விட்டர் என்கிற ஒரு முக்கியமான கப்பலை அவங்க அட்டாக் பண்ணியிருந்தாங்க இரண்டு நாட்களுக்கு முன்பதாக. கப்பல் மொத்தமாக மூழ்கி விட்டது. அந்த அட்டாக்கினுடைய காட்சிகளை இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இங்க ட்விட்டருங்கிற கப்பல் இங்க வந்துகிட்டு இருக்கிறது, பெரிய பிரம்மாண்டமான கப்பல். அந்த கப்பல் நீங்க பார்க்கலாம். பிரம்மாண்டமான கப்பலுடைய தலைப்பகுதிக்கு தான், அவங்க என்ஜின் பகுதிக்கு தான் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இரண்டு அட்டாக் நடைபெறுது. இங்க பாருங்க கப்பல் எவ்வளவு பெருசுண்டு. அந்த முதல் முதல் தாக்குதல் நடத்தப்படுகிறது என்ஜின் பகுதிகளுக்கு. அதை இன்னைக்கு அவங்க வீடியோ எடுத்தே வெளியிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாவது அட்டாக்கும் நடைபெறுகிறது. இதிலே ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். பிலிப்பைன்ஸுக்கு சொந்தமானது என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் பதினெட்டு பேரை மீட்டெடுத்திருக்கிறோம் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம் எவ்வளவு பெரிய கப்பல்னு பாருங்க. அந்த கப்பலில் முதல் அட்டாக் வந்து என்ஜினுக்கு நடைபெறுகிறது. ரெண்டாவது அட்டாக்கும் என்ஜின் மீது நடத்தப்படுகிறது. மூன்றாவது அட்டாக்கை பாருங்க, கப்பலில் நடுப்பகுதியின் மீது நடத்தப்படுகிறது. சாதாரணமான ஒரு அட்டாக் மாதிரி தெரியல. அதனால தான் கப்பல் மொத்தமாக மூழ்கி இருக்கிறது. எந்த ஒரு சரக்கையும் அவர்களால் மீட்டுக்கொள்ள முடியாமல் போய்விட்டது. மொத்தமாக மூழ்கி இருக்கக்கூடிய செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த வீடியோவையும் இன்றைக்கு ஹூதிகள் வெளியிட்டிருக்கிறார்கள். இது இன்றைக்கு ஹமாஸினுடைய கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ. இதை நீங்க பார்க்கலாம். அவங்க ஒரு ஆளில்லா விமானம் ட்ரோன் ஒன்று அனுப்புறாங்க. அந்த ட்ரோன் வீடியோ எடுக்கிற காட்சிகள் இப்படியெல்லாம் இதுக்கு முன்னாடி ஹமாஸ் எப்பொழுதுமே இப்படி ஒரு வீடியோ வெளியிட்டதில்லை. அவங்க அவங்க ட்ரோன் இது வந்து இஸ்ரேலுக்குள்ள இஸ்ரேலுக்குள்ள போய் அட்டாக் பண்ணக்கூடிய காட்சி அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம், அட்டாக் பண்ணுகிற காட்சியும் அவங்க காட்டுவாங்க. இந்த இங்க அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க, அந்த காட்சியை காட்டுறாங்க. இது இஸ்ரேலுக்குள்ள இஸ்ரேலுக்குள்ள போய் அயன்டோம் இருக்குன்னா அது இருக்குன்னா இது இருக்குன்னா அப்படியாகும் இப்படியாகும்னா இப்ப அவன் என்னடாண்டா ட்ரோன் அனுப்பி வீடியோ பண்ணி வெளியே போட்டு காட்டுறாங்க ஹிஸ்புல்லாக்கள். இவங்க என்னடான்னு கேட்டா ட்ரோன் அனுப்பி இங்க பாருங்க எப்படி அட்டாக் பண்றோம்ங்கிறத திட்ட தெளிவாக காட்டுகிறார்கள். இஸ்ரேலுடைய லட்சணம் எப்படி இருக்கிற கிழிஞ்சி தொங்கிக்கிட்டு இருக்குதுங்கிறது திட்ட தெளிவாக தெரியக்கூடிய ஒரு வீடியோ இது. அதே மாதிரி இந்த வீடியோ நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மெர்காவா டேங்குகள் மீது அட்டாக் பண்ணக்கூடிய வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. இதை மொத்தமாக நம்ம பார்க்க முடியாது. அவங்க டேங்குகள் மீது அட்டாக் பண்ணக்கூடிய காட்சி அது. அதே போன்று ஹிஸ்புல்லா அதாவது சராயா அல் குதுஸ் இஸ்ரேல் மீது நடத்தக்கூடிய தாக்குதல்களுடைய காட்சிகள் இதில் வெளியிட்டிருக்காங்க. அவங்களே இதை மறைச்சு தான் வெளியிட்டிருக்கிறாங்க. நம்ம மறைக்கிறதுக்கு இந்த ஆயுதங்களை மட்டும் நம்ம மறைச்சா மறைக்க நாங்கள் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவ்வளோ பகுதியில் அவங்க மறைப்பாங்க. ஏன் அவங்களே மறைச்சு வெளியிடுவாங்கன்னா இடத்தை வந்து இஸ்ரேல் ஐடென்டிஃபை பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்படி பண்ணுவாங்க. அப்படி பண்ணி தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு வீடியோவை தான் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இங்கே நீங்கள் பார்க்க முடியும், அவர்கள் நிறைய அட்டாக் பண்ணக்கூடிய காட்சி அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி இன்றைய தினமும் பலவிதமான தாக்குதல்களுடைய காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. மொத்தத்தில் இந்த யுத்தத்தை எங்களால் நடத்த முடியாது என்பதை இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அரசாங்கத்திற்கு சொல்லியிருக்கிறது. ஹமாஸை அழிக்க முடியாது என்பதை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இது பாலஸ்தீன போராட்ட வரலாற்றில் இடம்பெற்ற வரலாற்று முக்கியத்துவமான செய்திகளாக இருக்கிறது. பாலஸ்தீனம் வெற்றியை நோக்கித்தான் நடைபோடுகிறது என்பதை மிக துல்லியமாக காட்டக்கூடிய விவகாரங்களாக இருக்கிறது. அதனால தான் அவங்க திட்ட தெளிவாக நாங்கள் அடிக்க போகிறோம் அடிக்க போகிறோம்னு சொல்லும் போது கூட நீங்கள் எவ்வளவு தாக்குதல் நடத்தினாலும் நிரந்தர யுத்த நிறுத்தம்னா மட்டும்தான் நாங்கள் யுத்த நிறுத்தத்துக்கு வருவோம்னு ஹமாஸ் சொல்றதுக்கான அடிப்படை காரணம் என்னன்னா, அவங்களுக்கு தெளிவாக தெரிகிறது நாம ஜெயிச்சுக்கிட்டு வர்றோம், இஸ்ரேல் தோத்துக்கிட்டு வருது, அதனால தான் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே நம்ம செய்ய வேண்டிய கடமைப்பாடு அவர்களுக்காக பிரார்த்திப்பது, மரணித்த மக்களுக்கு சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பது, உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். அதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்துக்கு எதிராக குனூத்து நாசிலாவை மறவாமல் ஓதி வாருங்கள். ஏன்னு கேட்டால் நம்ம இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்ல, துவா கேட்கிறோம், அதெல்லாம் பண்றோம்ல, அதனுடைய விளைவு தான் இதுவெல்லாம். அவர்களுடைய இராணுவமே வந்து தோல்வியை ஒப்புக்கொள்கிற நிலையெல்லாம் அல்லாஹு தாலா தந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹு தாலா அவர்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறான். இந்த யுத்தத்திலே பாலஸ்தீனம் வெற்றி பெறுவதற்கான அனைத்து காரியங்களும் அழகாக நடைபெற்று வருகிறது. அல்லாஹு தாலா அவர்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும். ஜனநாயக ரீதியாக அவர்களுக்காக நாம் போராட வேண்டும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும். தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும். பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் மிக முக்கியமான பல செய்திகளோடு சந்திப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.